Hello friends, good morning. எல்லோரும் வந்து எழுந்தாச்சா? டீ குடித்தாச்சா? சாப்பாடு சாப்பிட்டுட்டு பொறுமையாக நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு வாங்க. இன்றைக்கி நம்ம பெரிய வீடியோ பார்க்கலாம். பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம பார்க்குறது பாரிஜாதம். பாரிஜாதத்தில் பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் இப்போ வந்து நிறையாவே வந்திருக்கிறாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா நான் வந்து திட உரம் கொடுக்கவே இல்லை. இப்போ போன வாரம் சண்டே வந்து நம்ம வாழைப்பழத்தோல் தான் அரைச்சி எல்லாத்துக்குமே ஊற்றி விட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துக்கும் ஊற்றி விட்டாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு உரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்த உரங்க? எல்லாம் நீங்கள் சொன்ன உரம் தான் சொல்கிறீங்க. ஆமாம், நான் வைக்கிற உரம் எப்போவுமே கொடுக்குற உரம் தான். புதுசாக எந்த உரமும் வந்து நான் வந்து தயாரிக்கலை. ஸோ நான் கொடுக்குற உரத்தை நான் உங்களுக்கு வந்து இப்போ வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிவிட்டு நான் கொடுக்க போகிறேன், அவ்வளோதான். வேறு எந்த உரமும் நான் வித்தியாசமாக கொடுக்கலை. இந்த முட்டைக்கூடு தூள் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த முட்டைக்கூடு கூட என்னென்னா தேங்காய் பால் எடுத்துட்டு அந்த திப்பியும் எடுத்து காய வச்சு எடுத்து போட்டிருக்கிறேன். அது கூட நம்ம டீத்தூள் கொதிக்க வச்சு அந்த டீத்தூளையும் எடுத்து காய வச்சு கூட கலந்து வச்சுருக்கிறேன். இந்த மூணையுமே நான் வந்து இன்றைக்கி செடிங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறேன். பழச்செடி அண்டு பூச்செடி எல்லா செடிக்குமே கொடுக்கலாம். இந்த உரம் வந்து எப்போவுமே நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கணும். ஆனால் நான் வந்து ஆயிப்போச்சு, ரொம்ப நாளாகிடுச்சு. ஏன்னா சேரலை, நம்மளுக்கு வந்து முட்டைக்கூடு வந்து ரொம்ப சேரலை. எல்லா செடிக்கும் கொடுக்குறதுக்கு வந்து வரல. அதனால் சேர்ந்ததுக்கப்புறம் கொடுக்கலாம் அப்படின்னுட்டு நான் வந்து கொடுக்கல. முதல்ல கொடுக்குறது பார்த்திங்கன்னா நம்ம பன்னீர் ரோஸ், பிங்க் பன்னீர் இன்னும் பூக்கலை இல்லையா, அந்த ரோஸ்க்கு தான் கொடுக்குறேன். இப்போது சமீபத்தில் கொடுத்தேன் இல்லையா உரம், டீ தூள், ஃப்ரெஷ் டீ தூள்னுட்டு கொடுத்துருக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா துளிர் வந்திருக்குது. கட் பண்ணியும் விட்டுருக்குறேன். ரொம்ப பெருசாக ஒரு 2 கிளை பெருசாக இருந்ததை கூட கட் பண்ணி விட்டாச்சு. கட் பண்ணி விட்டுட்டு நான் வந்து வைக்கிறேன். ஏற்கனவே வச்சதுக்கு துளிர் பார்த்திங்கன்னா நிறையா வந்திருக்குது. ஆனால் இன்னும் மொட்டு எடுக்கலை. இந்த முட்டைக்கூடு கூட நம்மளுக்கு மொட்டை எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு இதுதான். நம்ம வாங்கி வச்சதுக்கப்புறம் இந்த செடி வச்சதுக்கப்புறம் வச்சுருக்கிறேன். பட் ரொம்ப நாளாகிடுச்சு இப்போது அந்த டீ முட்டைக்கூடு கொடுத்து. இது அதனால் இன்றைக்கி வந்து நான் அதை கொடுக்க போகிறேன். இது கூடவே இன்னும் நான் பல பொருட்கள் சேர்த்து கொடுப்பேன். ஆனால் இப்போ வந்து அந்த இது இல்லை. என்னென்னா ஒன்றுமே இல்லை, சாணம் தாங்க. மாட்டு சாணம் எடுத்து காய வைப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா மழையாக இருந்ததுனால எடுத்து காய வைக்க முடியல. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு டைமிங்கும் கிடைக்கல. நம்ம வாசல்லே வந்து மாடுங்க நிறையா சாணி போட்டு வைக்கும். அதை எடுத்து எடுத்து வச்சுடுவேன். வெயில் டைமில் எடுத்து வச்சோம்னா காஞ்சிடும். இப்போ வந்து மழை டைமாக இருந்ததுனால எடுத்து வைக்கலை. இனிமே தான் அதுவும் வந்து சரி பண்ணணும். இந்த கல்கத்தா ரோஸில் பார்த்திங்கன்னா நிறைய துளிர் வந்திருக்குது. கீழெல்லாம் துளிர் அப்படியே வந்து ஒரு மொட்டு இருந்ததும் சின்னதாக பூத்துருக்குறாங்க. வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அந்த கிளையில வந்து பூத்துருக்கு. அதுக்கு பின்னாடி வந்து நம்மளுக்கு துளிர் வருது. அது வரைக்கும் அந்த மொட்டை பறிச்சுட்டு பூக்கள் பறிச்சுட்டு நம்ம கட் பண்ணி விடணும்.
ஆரஞ்சு கலர் ரோஸ் போன தடவை வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். பாருங்கள் எப்படி கொத்தாக வந்திருக்கு பாருங்கள் மொட்டு. இதில் வந்து ஒரு 4 மொட்டு வந்திருக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா நிறைய துளிர் வந்திருக்கு. போன தடவை காமிச்சு நிறைய துளிர் வந்திருக்குன்னு அந்த துளிரில் எல்லாத்துலேயும் மொட்டு வந்தாச்சு. கீழேயும் வந்து துளிர் வந்திருக்கு, அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. அதெல்லாம் வந்ததுன்னா அந்த கிளையில பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் அதிகமாக இன்னும் வரும். 2 பூ பூத்துருக்குறாங்க ஆரஞ்சு கலர். இது வந்து நம்மளுக்கு வந்து கொட்டிடுங்க, நிறையா இருக்காது. கிட்டத்தட்ட நம்மளுக்கு கல்கத்தா ரோஸ்லாம் ஒரு 1 வீக் இருக்கும். இது அப்படி இல்லை, ஒரு 2-3 நாள் தான் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கொட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் பறிச்சிடணும். இது பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே இப்போ வந்து மொட்டு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா அவ்வளோ துளிர் வந்திருக்குது. துளிரும் வந்து நிறையா மொட்டுக்களும் எடுத்தாச்சு எல்லாத்துலேயுமே. ஒன்றுமே நான் வந்து உரம் கொடுக்கல, உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். நான் வந்து வாழைப்பழத்தோல் தான் வந்து அரைச்சி ஊற்றினேன் சண்டே. அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோறு வடித்த தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி கலந்து ஊற்றி விட்டேன், அவ்வளவுதான். பார்த்திங்கன்னா இவ்வளோ துளிர். ஏன் ரெட் கலர் ரோஸ் இதுலேயும் பாருங்கள் துளிர் வந்து வராமல் இருந்தது, இப்போ துளிர் நல்லா வருது. நல்லாவே நிறையவே துளிர் இதுலேயும் வர ஆரம்பித்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பன்னீர் ரோஸ்லேயும் வந்து நிறைய துளிர், கீழெல்லாம் நிறைய துளிர் வந்திருக்கிறாங்க. மேலே போய் துளிரில் மொட்டு வந்தாச்சு. எவ்வளோ மேலே இருக்குது, எங்கள் தலைக்கு மேலே வந்து இருக்குதுங்க. இது வந்து கட் பண்ணி விடலான்னு பார்த்தா மொட்டு இருக்குது. ஸோ அது பூத்ததுக்கப்புறம் தான் நம்ம அதை பார்க்கணும் கட் பண்ணுறதுக்கு. கீழெல்லாம் வந்து துளிருங்க, நிறைய துளிர். இப்போ வந்து அந்த துளிர் வரைக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு கிளையும் பார்த்து கட் பண்ணி விட்டோம்னா செடி அழகாக நம்மளுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். வந்து எல்லாத்துலேயுமே மொட்டு வைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம இந்த முட்டைக்கூடு எல்லா செடிக்கும் கொடுத்துட போகிறேன். கூடவே வெங்காயத்தோல் கொஞ்சம் அரைச்சி வச்சது இருக்குது. அதை வந்து என்ன பண்ண போகிறேன்னா பழச்செடிக்கும் காய்கறி செடிக்கும் அந்த முட்டை கூட சேர்த்து அந்த தூளையும் சேர்த்து வைக்க போகிறேன். வச்சுட்டு இன்றைக்கி வந்து செடிங்களுக்கு இந்த உரம் தான் நம்ம கொடுக்க போகிறோம். எப்போவுமே நான் வந்து கொடுக்குற உரம் தான், சரியா? நான் வந்து புதுசாக எதுவுமே கொடுக்கறதில்ல, இந்த உரங்கள் தான் கொடுத்துக்கிட்டு வரேன். இது கூட நம்ம சாணமும் சேர்த்து கொடுப்போம். இன்றைக்கி வந்து சாணம் இல்லை, எடுத்து காய வச்சு அதை தூள் பண்ணி தான் கொடுப்பேன். கனகாம்பரம் சூப்பராக நிற்கிறாங்க. அது பூக்கள் பூத்துட்டு கொட்டிட்டு இருக்கிறதெல்லாம் வெட்டி விடணும், கட் பண்ணி விட்டால் தான் இனிமேல் வரும். இது வந்து மஞ்சள் கனகாம்பரமும் இப்போ வந்து பூ எடுக்க ஆரம்பித்தாச்சு. இதுக்கெல்லாம் கூட நான் சேர்த்து வைக்க போகிறேன். பழச்செடி நம்ம திராட்சை செடி பார்த்திங்கன்னா துளிர் வந்தது, வந்து அப்படியே நிற்கிது. ஸோ இதுக்கு என்ன பண்ணேன்னா நடுவில் வந்து வெங்காயத்தோலை அரைக்காத வெங்காயத்தோலை வந்து நான் வந்து அதில் வந்து மண் எடுத்து கிளறி உள்ளே புதைச்சி வச்சுட்டேன். ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க இனிமேல் தான் நம்மளுக்கு துளிர் வரும். பச்சை மிளகா ஒரு 3 மிளகா இருக்குது. நம்மளுக்கு பூவே இல்லை அப்படின்னா கூட பார்த்திங்கன்னா பிஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது. எங்கே தான் இருக்குது மொட்டு தெரியவே இல்லை. பூத்து காய் வந்துக்கிட்டே இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு 3 காய் நம்ம வந்து அன்றைக்கி பறிக்கும்போது பெருசாக வரலை அப்படின்னு சொல்லி விட்டது. இந்த 3 வந்து அதில் ஒன்று வந்து நம்மளுக்கு இந்த காய் வந்து தெரியலை பறிக்கும்போது, அன்றைக்கே பெருசாக இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து அந்த மூணையும் பறித்தாச்சு. பார்த்திங்கன்னா பாருங்கள், பிஞ்சு விட்டுருக்கிறத 2 பிஞ்சு இங்கே பாருங்கள், இப்போது பிஞ்சு வருது. இது போல் நம்மளுக்கு ஒன்று ஒன்று வந்துக்கிட்டு தான் இருக்குது. அடுத்தது நம்மளுக்கு பூ வைக்க ஆரம்பிக்கணும்னா நம்ம வந்து அந்த முட்டை கூடெல்லாம் கொடுக்க போகிறேன். அப்புறம் வந்து நம்ம பழச்செடி எல்லாமே சூப்பராக நிற்கிறாங்க. செம்பருத்தி உங்களுக்கு சொல்லவே வேணாம். தினமும் இப்போ பூக்க ஆரம்பித்தாச்சு. 2 3 தாங்க பூக்கள். இன்றைக்கும் வந்து 2 பூக்கள் பூத்துருக்கு. நேற்று வந்து 3 பூக்கள் பூத்துது. அதையும் பறித்து நான் வந்து சாமி படத்துக்கு வச்சுட்டேன். நேற்று வந்து நான் போகிறதுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் நல்லா பூத்துருந்தாங்க. பூத்த உடனே எடுத்து வச்சுட்டு போயிட்டேன். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து எடுத்து வைக்க முடியாது. பனி பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால பளிச்சுன்னு வந்து பூக்க மாட்டேங்குது, லேட் ஆகுது. வெயில் நல்லா வந்த பிறகு தான் பூக்குது. அதனால் அதை பறித்து வைக்க முடியல. வேஸ்ட்டாக தான் நம்மளுக்கு வந்து பூத்து 3 பூ 4 பூன்னு பூத்து வேஸ்ட்டாக போகுது. அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. சரி, செடியிலே அவங்களுக்கு அழகாக அப்படியே இருக்கிறதுனால ஸோ கொஞ்சம் ஓகே அப்படின்னு விட்டுறதா இருக்குது. அப்புறம் நான் அவங்க வந்து இருந்த பூக்கள் எல்லாத்தையும் பறித்தாச்சு. நம்ம சாமந்தி பூ, ரோஸ் பூ எல்லாத்தையும் பறித்து, அதுவும் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பறித்து வெள்ளிக்கிழமை சாமி படத்துக்கு வச்சேன். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது எல்லா பூக்களும். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தோட்டம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye bye, see you.